இந்தியாவை பிடித்து ஆடும் அல்லது ஆட்டும் இந்த கிரிக்கெட் மோகம் இன்றைக்கு அநேகரை கோடீஸ்வரராக மாற்றுவதல்லாமல் விதிமுறைகளை மீறுகிறவர்களாகவும் பண பலத்தினால் பதவி பலத்தினால் எதையும் சாதித்துவிட முடியும் என்கிற ஒரு மமதைக்குள் தள்ளிவிட்ட மாறாத உண்மையையும் இந்த நாட்களில் கண்கூடாக கண்டு வருகிறோம். ஆயிரக்கணக்கான கோடிகள் இந்த மோக பித்தத்தினால் அநேகருடைய பையைத்தான் நிரப்பினதே தவிர வேறொன்றுக்கும் உதவுவதில்லை. ஏதோ இந்தியர்களுக்கு விளையாட்டு உலகில் ஒரு இடம் உண்டு என்பதனை போன்ற மாய தோற்றத்தினை உருவாக்கியிருக்கிறோமே தவிர இளைஞர்கள் பலருடைய வாழ்க்கையை செயலற்றதாக மாற்றுவதற்கு இது எத்தனையாய் உதவி இருக்கிறது என்று பார்த்தால் நன்கு விளங்கும். மக்களுக்குள் காணப்படும் இந்த மோகத்தினை தன் சுய ஆதாயத்துக்காக உபயோகித்து வரும் பண முதலைகள், நிர்வாக திறமைசாலிகள், மீடியா துறை வல்லுநர்கள் இணைந்து செயல்படும் விதத்தை இந்த உலகத்தினர் அறிந்திருந்தாலும் கவலைப்படாமல் உணர்வில்லாமல் வாழ்வதும் ஈடுபாடு கொள்வதும் நமக்கு தெரியாதல்லவே. இன்றைக்கு IPL பந்தயங்களை கவனித்து பார்ப்போருக்கு இது நன்கு தெரியும். ஆனால் இதனை போன்றே ஆவிக்குரிய உலகில் மக்களின் மோகத்தை புரிந்து கொண்டு அதற்கேற்றாற்போல் தந்திரமாக வியாபார நோக்கத்தை மையமாக கொண்டு செயல்படுவது என்பதை புரிந்து கொண்டோர் எத்தனை பேர்? சிலருடைய பைகளை மாத்திரம் நிரப்ப உபயோகத்தப்படும் யுக்திகளை அடையாளம் கண்டுகொள்ள ஆவியானவர் உதவி செய்ய மாட்டாரோ? சிலருக்கு